என்னாச்சுன்னா, நான் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஷூட் பண்ணேன். ஷூட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் வீடியோவாக ஷூட் பண்ணி நான் முடிச்சிட்டேன். லைக் நான் அந்த வீடியோவை நான் ப்ளே பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணி பார்த்தா வாய் பேசாமல் சார்லி சாப்ளின் நடித்த படம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணேன். இந்த ஒரு மைக்கை ஆன் பண்ண அப்படின்னா பேசி முடிச்சிருக்கேன். அவ்வளோ காணும் ரொம்ப சோதனை. ஸோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கீர்த்தி. அண்ட் இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, editers. எதுக்கு ப்ரோ திடீர்னு எடிட்டர்ஸை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா எடிட்டிங்கோட கஷ்டம் எனக்கு இப்போதான் புரியுது. நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும் சொல்ற ஒரு வாசகம் இருக்குல்ல, அந்த வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எடிட்டரோட கஷ்டம் நீ எடிட் பண்ணும்போது தான் புரிகிற மாதிரி இருக்கும். நிஜமா சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய கஷ்டமான வேலைகள் இருக்கு. அந்த ஒரு கஷ்டமான வேலைகள்ல இந்த ஒரு எடிட்டிங் நான் சேர்த்துப்போம். ஏன்னா எடிட்டிங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை. பேசிக்கா என் சேனல்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுல எடிட்டிங்லாம் இருக்காது. அண்ட் அந்த எடிட்டிங் எனக்கு பண்றதுக்கு கிட்டத்தட்ட எப்படி ஆஹ் ஆகுது ஒன் ஹவர் கிட்ட ஆகுது. அந்த வீடியோ எடிட் பண்றதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆகுது. நானும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டயர்ட் ஆயிடுது. ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து பொறுமைங்கிறது ரொம்ப நேரம்லாம் நீடிக்காது. ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான். அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நான் பண்ற எடிட்டுக்கு ஷார்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் எடிட் பண்ணுவான். வாய்ஸ் ஓவர் கொடுத்துலேருந்து அதை கட் பண்ணி அதை மர்ஜ் பண்ணி அதை ஒரு வீடியோவாக எடுத்து அண்ட் அதுக்கப்புறம் சம் கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணி இதுக்கே எனக்கு ஒன் ஹவர் ஆகும். அதுவும் ஒரு வீடியோ ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் வீடியோலாம் நான் வச்சு ஆட் பண்ணி ஒரு வீடியோ போடுற வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கெல்லாம் குறைஞ்சது நான் இன்னைக்கு எடுக்கிறேனாக்கா ஒரு நாள் விட்டு தான் மறுநாள் அப்லோடே பண்ணுறேன். ஸோ அவ்வளோ நேரத்துக்கு நேரம் ஆகுது எனக்குலாம். எடிட்டிங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையாக இருக்குது. நிஜமா இந்த எடிட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். நிஜமாவே சொல்கிறேன், இந்த எடிட்டர்ஸுக்கெல்லாம் வந்து எத்தனை பேர் வந்து எடிட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் கையில் காசு இருந்தா, ஆமாம் எனக்கு காசு இல்லைல்ல, இருந்தா எல்லாருக்குமே ஒரு ஒரு தங்க மோதிரம் போடலாம். அந்த அளவுக்கு எனக்கு இப்போ அவங்கள பார்த்தா எனக்கு பிடிக்குது. ஏன்னா எடிட்டிங்கிற ஒரு வேலை அவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை. அதான் ஒன் ஹவர் டூ ஹவர் அவங்களுக்கு லைக்ஸ் வருது, வியூஸ் வருது, இல்லை சப்ஸ்கிரைபர் வராங்க, ஃபாலோவர்ஸ் வராங்க. அவங்களுக்கு இதை பற்றிலாம் எதுவுமே கவலை கிடையாது. அவங்களோட ப்ரொஃபஷனலும் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எடிட் பண்ணுறத, அவங்க ஸ்கில்லான எடிட்டருங்கிறத காட்டிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்லாம் நல்ல எடிட்டர்ஸாக இருப்பாங்கப்பா, பயங்கரமா. நானும் சில எடிட் எடிட்லாம் பார்த்துட்டு instagram ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு பயங்கரமா ஆச்சரியமாயிருக்கேன். எப்படியா எப்படி வந்து எடிட்டிங்கை பண்ணாங்க, இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்களே, எப்பா எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க, இவ்வளோ நேரம் இருக்கும் இதை எடிட் பண்றதுக்கு, அப்பா அப்படின்லாம் நான் யோசிச்சு உட்காந்துருப்பேன். ஏன்னா அந்த எடிட்டிங்லாம் பார்க்க அப்படி இருக்கும். ஸோ இந்த எடிட்டர்ஸுக்குலாம் நல்ல சான்ஸ் கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு தேவை எடிட்டிங். அந்த அந்த எடிட்டிங்கும் பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க.
அண்ட் அவங்களுக்கான ரெகக்னைஸும் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் அடுத்தவங்க பார்க்க போகிறது யாருன்னா கிரியேட்டர்ஸ். எடிட்டிங்கு அடுத்த நாளாக இருக்கிறாங்க தான் கிரியேட்டர். இப்போ எடிட்டிங்கில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிரியேட்டர்ஸுக்கு அப்புறம் தான் editors கிட்ட வரும். ஏன்னா கிரியேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து பதினஞ்சு சீன்ஸ்லாம் ஒன்றா மர்ஜ் பண்ணி அவங்க ஒரு வீடியோவோட நல்ல ஒரு பிஜிஎம் அண்ட் ஜிங்க் ஆகிற மாதிரி சம் டைலாக்ஸ்லாம் வச்சு அழகாக ஒரு கொடுப்பாங்கன்னா, யார் உங்க கையில் கொடுப்பாங்கன்னு கேட்டாங்க, என் கையில இல்லை, அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க போஸ்ட் பண்ணுற வீடியோ எடுத்து editors அவங்களோட திறமையை காட்டி. அண்ட் கிரியேட்டர்ஸ் சாதாரணமாக இல்லை, கிரியேட்டர்ஸ் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எடிட்டர்ஸை விட ரெண்டு மடங்கு அதிகமாக கஷ்டப்படுற ஆள் தான் இந்த கிரியேட்டர்ஸ். அண்ட் கிரியேட்டர்ஸ் உங்களுக்குமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் இவங்க ரெண்டு பேரையுமே எனக்கு வந்து பார்க்கும்போது, அண்ட் யார் நான் நிறைய editors என் கண் முன்னாடி பார்த்தது கிடையாது. கண்டிப்பாக உங்கள் editors யாராவது நான் கண்ணில் பார்த்தா கண்டிப்பாக வந்து ஸோ எடிட்டர் ஆகிய நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனலை எப்பயுமே விட்டுறாதீங்க. அண்ட் நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கான அங்கீகாரம் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் நான் எதுக்கு எடிட்டர்ஸை பற்றி பேச இன்னைக்கு நான் டாபிக் எடுத்தேன் அப்படின்னா, இந்த எடிட்டிங்கோட கஷ்டம் எனக்கு இப்போ தான் புரியுது. எடிட்டிங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையாக இருக்குது. அண்ட் அதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல எனக்கு நிஜமாவே உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் instagramல சில பேஜஸ்லாம் பார்த்துருக்கேன். அந்த instagram பேஜஸ்லாம் வந்து பயங்கரமாக எடிட் பண்ணி போடுவாங்க. சில எடிட்டிங்ஸ்லாம் பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி போட்ட வீடியோ போட்ட எஃபோர்ட்ஸும் மித்த வீடியோக்கு போடுற எஃபோர்ட்ஸும் ஒரே அளவுக்கு தான் இருக்கும். பட் ஆனால் ஏன் அதுக்கெல்லாம் வியூஸ் வர மாட்டேங்குது, மித்த வீடியோக்கெல்லாம் வியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியல. அண்ட் சீன்ஸ் பேஜஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த நாய்க்குட்டியை வச்சிருப்பாங்களே, அவங்களும் சரிதான். அவங்களும் வந்து இப்போ வீடியோவாக எடிட் பண்ணுறத விட அது ஒரு சீன்ஸ் மட்டும் நகரும் போகும் அண்ட் அடிக்கும் சிரிக்கும் வாயெல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த எடிட்டிங்லாம் எப்படி பண்றாங்க இன்ன வரைக்குமே எனக்கு தெரியல. இவ்வளோ தூரம் நான் யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட எனக்கு நல்லா எடிட்டிங் தெரியும்ப்பா, நான் அதை நம்பி இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு எடிட்டிங் சுத்தமாக தெரியாது. எடிட்டிங் தெரியாமலே யூடியூப்ல வந்து நுழைஞ்சுக்கிட்டு எடிட்டிங்க்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் சொல்லிட்டு அது எனக்கு மட்டும் தான் தெரியும். அண்ட் ஒரு நாள் I will become a editor அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக எனக்கு ஒரு நாள் எடிட் பண்ண கற்று தருவீங்க. ஐ மீன் உங்களெல்லாம் ஒருத்தர் என் வீடியோ பார்த்துட்டு நான் கற்று தரேன் சொல்கிறேன், எனக்கு எடிட்டிங் கற்று தரீங்க. ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அந்த டீம்ஸ் பேஜ் இருக்குல்ல, அந்த டீம்ஸ் பேஜ் இருக்க எடிட்டிங்லாம் பார்க்க கூட ஒரு வியர்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். எப்படி மாதிரி எடிட்டிங்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கூட யோசிக்க. அண்ட் அந்த எடிட்டிங் பார்க்க செமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடிட்டர்ஸ்லாம்
நான் தான் ஸ்டார்டிங்கே சொன்னேன்ல, இந்த மாதிரி நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, மைக் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் நான் நிறைய பேசியிருப்பேன், என்னால் திரும்ப ரெக்கார்ட் பண்ண முடியல, அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கான சாரி. அண்ட் கண்டிப்பாக editors யாரும் உங்களோட ஃபர்ஸ்ட் அண்ட் editors யாரும் உங்களோட ப்ரொஃபஷனலை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெக்கக்னைஸ் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அன்டில் நான் நாளைக்கு வந்து உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய்.